உன் விதி மாறிவிட்டது என் அன்பு பிள்ளையே. நீ கொண்ட ஏக்கத்தை தீர்த்து வைத்து நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத பெண் ஒருவள் இங்கு வரத்தான் போகிறாள். என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நான் காத்திருக்கும் போது, இந்த சாய்தேவன் உனக்காகவே இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது நீ அழவே வேண்டாம். வருவது எல்லாம் இங்கு வந்து விட்டு போகட்டும். உனக்கு நல்லதை செய்வதற்கு நானே இங்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்காகவோ நீ அழுது தவித்ததெல்லாம் போதும். அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்று கடந்து விட்ட உறவுகளை நினைத்துதானே உன் கண் கலங்கிக் கொண்டு இருந்தாய், உன் மனம் கலங்கிக் கொண்டிருந்தாய். இதோ உன் கலக்கத்திற்கும் உன் மனதிற்கும் விடை கொடுக்கும் தருணத்தை தான் நான் இப்பொழுது இந்த சாய்தேவன் ஆனவன் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை சரியான பாதையில் எடுத்துச் செல்வதற்கு இந்த அப்பன் ஒருவனை உனக்கு சாட்சியாக நின்று கொண்டு உன் வழியில் ஏற்படும் தடைகள் அத்துணையும் அகற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை இங்கு அள்ளித்தர காத்து கொண்டு இருக்கின்றேன். எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். வருவது எல்லாம் இனி வந்துவிட்டு போகட்டும். உனக்கு நல்லதை செய்வதற்கும் சொல்வதற்கும் தான் நானே இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் கவலைகளை தீர்த்து வைத்து உனக்கான ஒருவளை உன்னிடத்தில் அனுப்பி வைத்து நீ கேட்ட முடிவை, நீ எதிர்பார்த்த அந்த முடிவை தருவதற்காகத்தானே இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். இதனால் வரையிலுமே உனக்கு நான் நல்லது செய்யவில்லையோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான நலனை நானே தருவது என்று உறுதியேற்று விட்டேனே. மறுபடியும் மறுபடியும் ஏதேதோ நினைத்து கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் தருணத்திற்கு இங்கு வந்து விட்டது. நீ கேட்ட முடிவை நல்லதொரு தருணத்திற்கு அடியெடுத்து வைத்து கொண்டு இருக்கும்போது கடந்து வந்த நினைவுகளை நினைத்து மட்டும் நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கை பற்றி நானே உனக்கு நிஜமாக்க தர வந்திருக்கும் போது நீ கேட்டது கிடைக்கும் நேரமும் வந்து விட்டது. கால சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. கவலையை விடு என் பிள்ளையே. உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நானே உன் பெண்ணை உனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ நினைத்தது நடக்கும்.
அவர்கள் என்ன நினைப்பார்களோ, இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எண்ணி எண்ணி கொள்ளாதே. யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை. நீ வாழ்கின்ற வாழ்க்கையில் ஒரு முறை தானே வாழப்போகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே நான் உனக்கு சந்தோஷத்திற்குத்தான் வழிவகுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் நான் அறிந்ததும் எல்லாம் நான் தீர்மானித்ததும் தான். உனக்கு வெற்றி வாகை சூடுவதற்குத்தான் இந்த சாய் தேவன் நான் வந்து இருக்கின்றேன். வெற்றி கிரீடம் என் கையில் இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே தூரத்தில் நின்று கொண்டு தயங்கிக் கொள்கிறாய்? இதோ தொலைதூர பயணத்தில் இன்னும் எவ்வளவு தூரம்தான் நான் கடக்க வேண்டியதிருக்கின்றது என்று யோசிக்கின்றாய். நீ 1000 மைல்களுக்கு அப்பால் நின்று அப்பா என்று கூப்பிட்டாலும் என் கரத்தை அந்த அளவுக்கு நீட்டி நான் உன்னை கரம் பற்றத்தான் போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது கஷ்டத்தையும் வேதனையும் நினைத்து நீ கலங்காதே என் கண்ணின் மணியே. உன் மனதில் இருக்கின்ற வேலைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கு சந்தோஷத்தின் தருணத்தை நான் தருவதற்காக வந்திருக்கும் போது உன்னை நான் மிக பெரும் வெற்றிக்குத்தான் அழைத்துச் செல்லப் போகிறேன். நடப்பதை பற்றியெல்லாம் மனம் கவலை கொள்ளாமல் இனி வருகின்ற சந்தோஷத்தை நினைத்து பார். எது நடக்க வேண்டும் என்று நீ முடிவு எடுத்திருக்கின்றாயோ அதுபடித்தான் உன் வாழ்க்கையின் பயணம் ஆரம்பிக்கப் போகிறது. அடுத்தது உன் வாழ்க்கை எப்படி ஆகுமோ ஏது ஆகுமோ என்பதையெல்லாம் தாண்டி என்ன ஆனாலும் என் சாய்தேவன் எனக்காக இருக்கின்றான். அவர் யாரிடமும் எப்படியும் என்னை கையேந்தி விடப் போவதே கிடையாது என்று நீ நினைத்துக்கொள். என்னை தீர்க்கமாக நம்பிக்கொள்ளும். இந்த வார்த்தைகள் மட்டும்தான் உன்னை என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது. என் செவிகளின் வழியே உனக்கான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்பதில், எப்படி வாழப்போகிறாய் என்பதிலும் நான் மிக மிக முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, நடப்பதும் கிடைப்பதும் அங்கு வெவ்வேறாக இருந்தாலும் பரவாயில்லை. எது உன் கையில் வந்து சேர வேண்டுமோ அதை தீர்மானிப்பது நானாக இருக்கும்போது நீ எதை எப்படி செய்தாலும் அதை சந்தோஷமாகவே ஏற்றுக்கொள். வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகள் எல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் சோதனையின் வழியில் மட்டுமே நாம் பின்பற்றி கொண்டிருக்க வேண்டும். அந்த சோதனைகளையும் சோகங்களையும் தாண்டி நீ உனக்கான விஷயத்தில் நம்பிக்கை என்னும் அச்சாரத்தை போட்டுக்கொண்டே இரு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்கு உன் சாய் தேவன் நான் இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற காயங்களை நினைத்து எல்லாம் நீ அழுது கொள்ள வேண்டாம். நடப்பது யாவும் அங்கு நன்மையிலே தான் முடிய போகிறது. இப்பொழுது வேண்டுமென்றால் உன் சொற்களுக்கும் உன் செயலுக்கும் எதிராக பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டிருக்கலாம், சூழ்ச்சிகளும் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த வேலைகளையும் சூழ்ச்சிகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கும் என் செல்ல பிள்ளை என்பதை நான் உனக்கு உணர வைக்கத்தான் போகிறேன். எல்லா காலத்திலும் நான் உனக்கு துணையாக உன் கூட இருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் கலங்கவே வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் மனதோடு இருக்கின்ற காயத்திற்கு தீர்வாக வந்து நீ கேட்கின்ற முறிவை கேட்ட நேரத்திலே கொடுத்து உனக்கு சந்தோஷத்தின் பயணத்தை புதியதோர் விடியலாக நான் தொடங்கி வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். காயங்களோடு நீ ஓடிக்கொண்டு இருக்கின்றாய். நிச்சயமாக இந்த ஓட்ட பந்தயத்தில் நீ முதல் பரிசை தான் தட்டி தூக்கப் போகிறாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யார் யாரோ என்னென்னமோ சொல்லிவிட்டு போகட்டும். அந்த சொல்லுக்கும் செயலுக்கும் அவர்கள் பதில் கொடுக்கத்தான் வேண்டும். அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ வருகின்ற வேளையிலே உனக்கான சந்தோஷ பயணம் உன்னை அங்கு தொட துணிந்து விட்டது என்பதில் தெளிவாகவும் இரு, முடிவாகவும் இரு. இறுதியான செயலை செய்வதற்கு நான் உனக்கு தயாராகிவிட்டேன். என் இறுதிக்கட்ட பணிகளையும் இதோ ஆரம்பித்து விட்டேன். அந்த பணிகள் முடிவடையும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு வெற்றியை தரும் நோக்கில் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே உன் மனம் நொந்து கொண்டு இருக்கின்றாய்? வாடி வதைந்த விஷயத்தை நினைத்து எல்லாம் கடந்து வருகின்ற பொழுது நினைத்து கொண்டே இருந்தால் நாம் கடந்து வரவே முடியாது. புன்னகைத்து கொண்டே இரு. உன் புன்னகையின் வழியே உனக்கு புதியதொரு மாற்றம் பிறக்கத்தான் போகிறது. உன் வழித்தடம் மாறிவிட்டதோ என்று நினைக்காதே. அந்த தடத்தின் பயணத்திலும் இந்த சாய்தேவன் உருவம் நிலையாக இருந்து கொண்டு உன்னை வெற்றியின் வாசலில் வரவேற்க தயாராக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நடப்பதும் கடப்பதும் யாவும் உன் வாழ்க்கையின் பயணத்தில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. இது நாள் வரையிலும் நான் உனக்கே உனக்கென்று தீர்மானித்தது
உனக்காகவே வந்து சேரப்போகிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இதோ நீ கேட்டது கிடைக்கும் நல்ல நேரத்தை நெருங்கி விட்டாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.